வாக்கியகாரம் வரருச்சிம் பாஷ்யகாரம் பதஞ்சலிம் பாணினம் சூத்திரகாரம் ச பிரணதோஸ்மி முனித்ரயம். Chidambaram Sri Natarajar கோவில் தைப்பூச ஐக்கிய உற்சவம். புராண காலங்களில் தில்லை வனமாக இருந்து ஸ்ரீ சிதம்பர க்ஷேத்திரத்தில் சிவகங்கை தீர்த்தத்தின் தென்கரையில் சுயம்புவாக எழுந்தருளியிருந்த ஸ்ரீ ஆதிமூலநாத பெருமானை தன் தந்தை மாத்யந்தின முனிவரின் கட்டளைப்படி புலிக்கால் முனிவர் எனப்படும் ஸ்ரீ வியாக்ரபாதர் வழிபட்டு வந்தார். அச்சமயத்தில் ஸ்ரீ வைகுண்டத்தில் ஆயிரம் தலைகள் கொண்ட அந்த சயனத்தில் பள்ளி கொண்டிருந்த ஸ்ரீ விஷ்ணுவானவர் ஸ்ரீ பரமேஸ்வரனின் ஆனந்த நடனத்தை மானசமாக மனக்கண்களால் தரிசித்ததால் அவ்வானந்தத்தின் சுமையால் மிகவும் கனத்தார். அதனால் வருத்தமுற்ற அனந்தன் அதன் காரணத்தை கேட்டு ஆச்சரியப்பட்டு தானும் பரமசிவனின் ஆனந்த நடனத்தை காண ஆசைப்பட்டார். தம் மகனை தம்முடைய பணியில் இருத்திவிட்டு முன்னொரு காலத்தில் பரமசிவனால் தனக்கு அருள் பெற்ற பதஞ்சலி என்ற ஐந்தலை நாகம் உருவத்துடன் தில்லைக்கு வந்து வியாகரபாதருடன் இணைந்து நெடுங்காலம் இருவரும் தவம் இயற்றினார்கள். ஸ்ரீ ஜெய்மினி என்ற முனிவரும் இவ்விருவரோடும் சேர்ந்து ஸ்ரீ ஆதிமூலநாதரை வழிபட்டும் தரிசித்தும் ஆனந்த நடனக் காட்சியை யாசித்தும் அந்நாள் எந்நாளோ என்று யோசித்தும் தவம் செய்தார்கள். அந்நாளான அந்நன்னாளை இறைவன் அசரீரியாக அறிவித்து அதன்படி நெடுங்காலம் கழித்து ஒரு தை மாத பௌர்ணமியில் பூச நட்சத்திரமும் வியாழக்கிழமையும் சித்தயோகமும் கூடி வர உச்சி காலத்தில் தற்போது காணப்படும் சித் சபையில் ஸ்ரீ சிவகாமி அம்மையாரும் தன்னோடு சேர்ந்து மூவாயிரம் என்று எண்ணப்படும் முனிவர்களும் முப்பது முக்கோடி தேவர்களும் காணும்படி பரமானந்த தாண்டவத்தை ஆடி காட்டினான். ஸ்ரீ வியாக்ரபாதர், ஸ்ரீ பதஞ்சலி, ஸ்ரீ ஜெய்மினி ஆகிய மூவரின் எல்லையில்லா தவத்தின் பயனாகவும் அவர்கள் வேண்டிப் பெற்ற வரத்தின் பயனாகவும் இன்னும் எண்ணில்லாத உயிர்கள் ஸ்ரீ சிதம்பர க்ஷேத்திரத்தில் அனவரதமும் அவ்வானந்த தாண்டவத்தை கண்டு முக்தி பேற்றை எளிதில் அடைய முடிகின்றது.
இவ்வரிய வைபவத்தை கொண்டாடும் முகமாக ஒவ்வொரு ஆண்டும் தை மாதம் பூச நட்சத்திரத்துடன் முடியும் பத்து நாட்களிலும் ஸ்ரீ ஆதிமூலநாதரின் அர்த்தஜாம பூஜையில் முன் ஒன்பது நாட்களில் மூவர் தரிசிப்பதும், இறுதி நாளான தைப்பூசத்தன்று காலையில் பஞ்சமூர்த்திகள் மூவருடன் புறப்பட்டு உச்சி காலத்தில் ஸ்ரீ சிவகங்கையில் தீர்த்தவாரியாகி மூவருக்கு சித்சபையில் ஆனந்த நடனக் காட்சியும் திருவடிப்பேரும் ஐக்கிய உற்சவம் அளிக்கும் ஐதீகங்கள் உற்சவமாக கொண்டாடப்படுகின்றன. தைப்பூசத்தன்று உச்சி காலமே நேரடியாக முதல் தரிசனம் என்பதால் அதுவரை சபை மூடியிருக்கும். அன்னப்பாவாடை நிவேதனமாகி பக்தர்களுக்கு வழங்கப்படும். அன்று இரவு மீண்டும் பஞ்சமூர்த்திகள் வீதி உலா உண்டு. ஸ்ரீ சிதம்பர க்ஷேத்திரத்துடன் பிரத்யேகமான சிறப்பு தொடர்பு கொண்டாலும் ஸ்ரீ ஆனந்த நடராஜமூர்த்தி தன் ஆனந்த நடனத்தை வெளிப்படுத்திய அருட்சிறப்பு கொண்டதுமான தைப்பூச திருநாளன்று ஸ்ரீ சிவகங்கையில் தீர்த்தவாரி உற்சவத்தின் போது நீராடியும் உச்சி காலத்தில் மும்முனிவர்களோடும் ஸ்ரீ ஆனந்த நடராஜ பிரபுவை தரிசித்தும் காலை இரவு இரு வேளைகளிலும் ஸ்ரீ பஞ்சமூர்த்தி வீதி உலாவை கண்டு மகிழ்ந்தும் எம்பெருமானின் அன்னப்பிரசாதத்தை உண்டு மகிழ்ந்தும் எல்லாம் வல்ல ஸ்ரீ சித் சபேசன் திருவருளால் இம்மையிலும் மறுமையிலும் எல்லா நன்மைகளையும் எல்லா மக்களும் பெற்றுய்ய வேண்டுகிறோம். இங்ஙனம் சிதம்பரம் ஸ்ரீ நடராஜர் கோவில் தீட்சிதர்.